ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி 12, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இந்த சமுதாயத்தில் பிறந்து சமுதாயத்தால் வளர்க்கப்பட்டு சமுதாயத்தால் கல்வி கற்பிக்கப்பட்டு எண்ணற்ற பலன்களை சமுதாயத்தில் இருந்து பெற்றுக்கொண்ட நீங்கள் இந்த சமுதாயத்திற்கு என்ன செய்திருக்கிறீர்கள்? சமுதாய சேவையை இந்த சமுதாயம் நமக்கு செய்துள்ள அனைத்திற்கும் நன்றியை வெளிப்படுத்தும் ஒன்றாக கருத வேண்டும். இந்த சமுதாயமின்றி நாம் வாழ இயலாது. பெண்கள் தங்களது தினசரி கடமைகளை கூட தியானமாக கருத வேண்டும். வீட்டு வேலைகளின் காரணமாக அவர்கள் சத்சங்கத்தில் பங்கேற்க முடியவில்லை என்றால் அதற்காக வருத்தப்படக்கூடாது. வீட்டின் கடமைகளை ஆற்றுவது ஒரு சத்சங்கத்தில் பங்கேற்பதை போன்று புனிதமானது. வீட்டில் உங்களது கடமைகளை சரிவர ஆற்றினால் மட்டும்தான் வெளியிலும் நீங்கள் சரியாக சேவையாற்ற முடியும். நீங்கள் வீட்டில் எந்த வேலையை செய்தாலும், தரையை பெருக்கினாலோ அல்லது சப்பாத்திகளை செய்தாலோ அதையும் ஒரு ஆன்மீக சாதனையாக மாற்றிவிடுங்கள். ஒவ்வொரு செயலையும் தெய்வீக அன்பில் தோய்த்து அதை இறைவனுக்கே அர்ப்பணித்து விடுங்கள். தெய்வீக அருளுரை, மார்ச் 23, 1989. ஒருவர் இங்கு பிரேமை நிறைந்த சேவையாற்றி இல்லத்திற்கு வெளியே காத்திருக்கும் பரந்த சேவைக்கு தயார் செய்து கொள்ள வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.